வணக்கம். பயனுள்ள 20 வீட்டுக் குறிப்புகள். கோடை காலத்தில் மதிய உணவில் வெஜிடபிள் சாலட் அவசியம் சேர்க்க வேண்டும். அதிக எண்ணெயில் பொரித்த உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். வீட்டில் எறும்பு புற்று இருந்தால் அங்கே கொஞ்சம் பெருங்காயத்தூளை தூவிவிட்டால் எறும்பு தொல்லை இருக்காது. ஃப்ரிட்ஜ் இல்லாதவர்களுக்கு இட்லி மாவு, தோசை மாவு புளித்து போகாமல் இருக்க அரைத்த மாவை பிளாஸ்டிக் டப்பா அல்லது பக்கெட்டில் போட்டு மூடினால் புளித்து போகாமல் இருக்கும். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இதன் மேல் நுனியில் ரப்பர் பேண்டை சுற்றி பூ வைத்தால் கீழே விழாது. துணிகளின் எண்ணெய் கரையோ கிரீஸ் கரையோ பட்டுவிட்டால் அவற்றை துவைக்கும் போது சில சொட்டுக்கள் நீலகிரி தைலம் விட்டு கழுவினால் கரைகள் போய்விடும். எவர் சில்வர் பாத்திரங்கள் நாளடைவில் பளபளப்பு மங்கினால் வாரத்திற்கு ஒரு முறை விபூதியை கொண்டு நன்கு தேய்த்து வாருங்கள். வெள்ளி பாத்திரங்கள் போல் மின்னுவதை பார்க்கலாம். வெள்ளி ஆபரணங்களுடன் சிறிது கற்பூரத்தை போட்டு வைப்பதால் கருப்பாவதை தடுக்கலாம். உங்கள் பிளாஸ்டிக் பக்கெட் ஓட்டையாக்கி விட்டால் அதை கவிழ்த்து பழைய டூத் பிரஷை தீயில் காட்டி உருகும் திரவத்தை அந்த ஓட்டை மீது படிய செய்யவும் ஓட்டை அடைபடும். எப்பொழுதாவது உபயோகிக்கும் ஷூக்களின் ரசக்கற்பூரம் உருண்டை ஒன்றை ஒவ்வொரு ஷூவிலும் போட்டு வைத்தால் பூச்சிகள் அணுகாது. ஷாம்பு வரும் சிறு பிளாஸ்டிக் கவர்கள் காலியானதும் அவற்றை துணிகளை ஊற வைக்கும் போது அதனுடன் போட்டு ஊற வைத்தால் துணி மணமாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரை உபயோகப்படுத்தாத நேரங்களில் மூடி வைக்கக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணீரில் 4 ஸ்பூன் டேபிள் சால்ட் கலந்து அதை அறையின் 4 பக்க ஓரங்களிலும் தெளித்துவிட்டால் எறும்பு நடமாட்டம் இருக்காது. வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லாதவர்கள் காய்கறிகளின் மீது ஈரத்துணியை போட்டு மூடி வையுங்கள், வாடாமல் இருக்கும். பொருட்களை கரையான் அரிக்காமல் இருக்க கற்பூரத்தை பொடி செய்து தூவி வையுங்கள். வெள்ளி சாமான்களை பீரோவில் வைக்கும்போது அதற்குள் கற்பூரத்தை போட்டு வைப்பது மிகவும் நல்லது. அசைவம் சமைத்த பிறகு பாத்திரங்களில் வீசும் துர்நாற்றத்தை நீக்க பாத்திரங்களில் சிறிதளவு புளியை தடவி பிறகு வழக்கம் போல் கிளீனிங் பவுடர் போட்டு தேய்க்க வேண்டும். துர்நாற்றம் இருக்காது. இஞ்சியை ஈரத்துணியில் சுற்றி தண்ணீர் குடத்தின் மேல் வைத்திருந்தால் 10 நாள் வரை புதிதாக இருக்கும். காய்ந்த எலுமிச்சை, ஆரஞ்சு தோல்களை அலமாரியில் வைத்தால் பூச்சிகள் அணுகாது. கடையில் மூக்குப்பொடி வாங்கி தண்ணீரில் கரைத்து எறும்பு புற்றின் மேல் தெளித்து விடுங்கள். எறும்புகள் மாயமாய் மறைந்து போகும். குழந்தைகளுக்கு வெஜிடபிள் சூப் தரும்போது அதில் துருவிய முந்திரி, பொடியாக நறுக்கிய பிரெட்டை நெய்யில் வறுத்து சூப்பின் மேல் தூவி தந்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.